கரூர் சம்பவம் எதிரொலி! விஜயின் சுற்றுப்பயணம் முழுவதுமாக ரத்து! அதிர்ச்சியில் தவெகவினர். கரூர் கூட்ட நெரிசல் விபத்தில் முப்பத்து ஐந்திற்கும் மேற்பட்டவர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியான நிலையில், தமிழக காவல்துறை தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயை விசாரிக்க திட்டமிட்டுள்ளதாம். இந்த நிலையில் விஜயின் வீட்டிற்கு லாயர்கள் அடங்கிய டீம் ஒன்று சென்றுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. கரூரில் விஜய் பரப்புரையில் நெரிசலில் சிக்கி உயிரிழந்த முப்பத்தி ஒன்பது பேரில் முப்பத்தி ஐந்து பேரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதில் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் இருபத்தெட்டு பேர், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் தலா இரண்டு பேர், சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மீதமுள்ள நான்கு பேரின் உடல்கள் அடையாளம் காணும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறதாம். அந்த வகையில் தற்போது கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஐம்பது பேரும், கரூரில் உள்ள தனியார் மருத்துவமனைகளில் அறுபத்தி ஓரு பேரும் என மொத்தம் நூற்றி பதினோரு பேர் தொடர்ந்து சிகிச்சையில் இருக்கிறனர். இந்த கரூர் விவகாரத்தில் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் உள்ளிட்ட நால்வருக்கு எதிராக வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் கரூர் நகர காவல் நிலையத்தில் புஸ்ஸி ஆனந்த், சி டி நிர்மல்குமார் உள்ளிட்ட நால்வருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இதில் முதன்மையான நபர்களாக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் மற்றும் மற்ற நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்கள் மீது இந்தியாவின் புதிய குற்றவியல் சட்டமான பிரிவுகள் மற்றும் தமிழ்நாடு பொது சொத்துக்கள் சேதத்தை தடுக்கும் சட்டம் பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கொலைக்கு சமமில்லாத குற்றமற்ற கொலைக்கான தண்டனை, குற்றமற்ற கொலை செய்ய முயற்சி, மனித உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அவசர அல்லது அலட்சிய செயல்கள், பொது அதிகாரியின் உத்தரவுக்கு கீழ்ப்படியாமை, பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தல். இதனிடையே சம்பவம் தொடர்பான உயர் அதிகாரிகள் விசாரணை போலீசால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் விபத்தில் முப்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் தகவல்கள் வெளியானது. தமிழக காவல்துறை தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயை விசாரிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இந்த விசாரணையை மேற்கொள்வதற்காக காவல்துறை அதிகாரிகள் விஜயின் சென்னை இல்லத்திற்கே நேரடியாக சென்று கேள்விகளை எழுப்பலாமா என்பது குறித்து தற்போது தீவிரமாக விசாரித்து வருகிறதாம். இது தொடர்பான முடிவுகள் இன்னும் விரைவில் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் விஜயின் வீட்டிற்கு லாயர்கள் அடங்கிய டீம் ஒன்று சென்றுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் விஜய் மேற்கொண்ட சுற்றுப்பயணமானது அடுத்தடுத்த மாவட்டங்களில் நடைபெற இருந்த நிலையில் அது முழுவதுமாகவே ரத்து செய்யப்பட உள்ளதாக நீதிமன்றமே அறிவிக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனை விஜயும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அவரது தொண்டர்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த சுற்றுப்பயணத்தை ரத்து செய்ய முடிவெடுத்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது.